வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் டாக்டர் சதீஷ்குமார், டாக்டர் எஸ்கே. இந்த அருமையான நாள்ல உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்மளோட மருத்துவ மனநல ஜோதிடத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, பொதுவாகவே நம்ம உடல்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிட முடியும். அதுக்கான நிறைய குறிப்புகள் நமக்கு இருக்கு. அந்த வகையில வந்து ஃபர்ஸ்ட் உடல் சார்ந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதானே அதை கண்டுபிடிக்க முடியும். அப்போ உடல் சார்ந்த பிரச்சனையை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொன்னா மூணு வகையா பிரிக்கலாம். ஒரு நோய் எப்படி வரும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொன்னா மூணு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு ஜெனட்டிக்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக்கல் டிரான்ஸ்மிஷன், அதாவது பாரம்பரியம் சார்ந்த நோய்கள் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வாழ்வியல் சார்ந்த விஷயம், லைஃப் ஸ்டைல் diseases, லைஃப் ஸ்டைல்னால வரக்கூடிய நோய்கள். மூணாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நமக்கே தெரியாது, அதாவது திடீர்னு வரக்கூடிய நோய்கள், அப்புறம் அருவருப்பான நோய்கள், இந்த மாதிரி பல வகையான விஷயங்களை வந்து நம்ம ஜாதக ரீதியா கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு ஜாதகத்துல இந்த பாரம்பரியமா வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமான கிரகமா இருக்கிறது சனின்னு சொல்லலாம். பாரம்பரிய நோய் என்னென்ன, நீங்க போய் டாக்டர்கிட்ட கேட்டீங்கன்னா, இப்போ சப்போஸ் சுகர் உங்களுக்கு வந்துருச்சு, உடனே டாக்டர்கிட்ட போய் கேக்குறீங்க அப்படி சொன்னீங்கன்னா டாக்டர் உடனே சொல்லுவாரு, உங்களுக்கு சுகர் இருக்கு, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணா இருக்கும். அப்ப அவர் உடனே என்ன கேட்பாரு, உங்க வீட்டுல யாருக்கா சுகர் இருந்திருக்கா அப்படி கேட்பாரு. அப்ப அது பாரம்பரியமான விஷயத்த சொல்லக்கூடிய கிரகமானது சனி. அப்போ பாரம்பரியமான நோய்களை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள், வந்து ஒருத்தர் தொடர்ந்து இப்ப டிரைவர்லாம் இருக்காங்க, உட்காந்துக்கிட்டே அந்த தன்னோட வேலையை செய்யக்கூடிய சூழ்நிலையில அவங்களுக்கு நிறைய சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், இயற்கையாவே வரும். அப்போ ஜாதகத்துல அப்ப அந்த வாழ்வியல் சார்ந்த நோய்கள் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னா அந்த கிரகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் என்னன்னு சொன்னா உதாரணமா புதன் கிரகம் சொல்லலாம். நம்ம எந்தெந்த உடம்ப என்னென்ன வகையில் நம்ம தொடர்பு கொள்றோம், கண்ணு பாக்குது, காது கேக்குது, நாக்கு டேஸ்ட் பண்ணுது, தோள்கள் வந்து தொடர்பு கொள்ளுது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சென்சஸ், ஃபைவ் சென்சஸ்னால வரக்கூடிய நோய்களை வந்து புதன் சொல்லுது. அப்ப இந்த மெர்க்குரி பிளானட்டை என்ன சொல்லுதுன்னு சொன்னா நம்மளோட வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை சொல்லும். உதாரணமா சுக்கிரன்னு சொல்லலாம், நம்ம ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட நோய்களை சொல்லும். அப்ப இந்த மாதிரி வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகளை சொல்றது வந்து இந்த மாதிரி கிரகங்கள். அப்புறம் இன்னொன்னா பார்த்தோம், இன்னொரு வகையா பார்த்தோம்னு சொன்னா ராகு கேது.
ஸோ இந்த ராகு கேது சந்தி புள்ளிகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அப்போ பொதுவா வந்து ஒரு ஜாதகத்துல இந்த மருத்துவம் உடல் சார்ந்த பிரச்சனை ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். நிறைய ஜாதகங்கள் வருது, கேட்போம். நம்ம ஒரு டைம் கேட்பேன், சார் இந்த உங்க வீட்டுல யாருக்கு சார் இந்த மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு, சார் உங்க வீட்டுல ரீசெண்டா யாருக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணீங்க, சார் உங்க வீட்டுல ரீசெண்டா யாருக்காவது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆகி பிளேட் ஏதாவது வச்சிருக்கா ஆக்சிடென்ட் ஆகி அப்படின்னு கேட்டா, ஆமாங்க சார் இப்பதான் 4 மாசம் முன்னாடி நடந்தது, 3 மாசம் முன்னாடி சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளால அந்த மருத்துவ பிரச்சனைகள் என்ன இருக்கும் அப்படிங்கிறத, உடல் சார்ந்த பிரச்சனை என்ன இருக்குன்னு அனுமானிச்சு நம்ம சொல்ல முடியும். சரி, அடுத்ததா வருவோம் மனம் சார்ந்த பிரச்சனை. ஸோ மனம் சார்ந்த பிரச்சனை என்னென்ன? உதாரணமா சொல்லப்போனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் கூட்டு போனா அல்சருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு ஒரு பயம் இல்லைங்களா? ஹார்ட் அட்டாக் வந்தது, ஹார்ட் அட்டாக் பிரச்சனை இருந்தாவே அதோட சிம்டம்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒண்ணு இருக்குன்னு சொன்னா, ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து தலையில வந்து வலி வரும், தலைவலி, இந்த தோள்பட்ட வலி, பல்லுக்கு உள்ள அந்த ஈரல்கள்லாம் வலி இருக்கும், ஒரு சைடா வலிக்கும் சரிங்களா? அந்த வலி வந்து நம்மளோட கைகள் வழியா வந்து தோள்பட்ட வழியா வந்து முதுகுத்தண்டு வழியா வந்து மொத்த ஒரு சைடே பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா இந்த அல்சர் அப்படின்னு சொன்னா ஒரே இடத்துல அதிகமா வலிக்கும், எரியும், ஒரு எரிச்சலா இருக்கும். ஆனா இதுக்கு அதுக்கு கொஞ்சம் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, ஆனா மக்களுக்கு தெரியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல நம்ம வந்து இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா, பொதுவாகவே வந்து இந்த இயக்க உறுப்புகள் வந்து ஹார்ட்டு தான். அப்போ அந்த இயக்க உறுப்புகள்ல வந்து பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதுக்கு சூரியன் மெயினான ஒரு காரணமா இருக்கு. இங்க சந்திரன் காரணம் இல்லை, சந்திரன் வந்து பயத்தை தான் உருவாக்கக்கூடியதா இருக்கு சரிங்களா? அப்போ குரு, சந்திரன், ராகு இந்த மாதிரியான இணைவுகள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பாத்தீங்கன்னா மன ரீதியான அதிக பயத்துல இருப்பாங்க. ஹார்ட் அட்டாக்கே இருக்காது, அல்சர் பிரச்சனை தான் இருக்கும், ஆனா மன ரீதியான பயம் இருக்கும் அவங்களுக்கு. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளை இப்படி ஈஸியா வந்து நம்ம ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான வழிகாட்டல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த பயத்தை குறைச்சி நம்ம வாழ்வியல நம்பிக்கையோட பயணிக்கலாம். பொதுவாகவே வந்து இந்த மருத்துவ மனநல ஜோதிடம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் எல்லாத்துக்கும். தொடர்ந்து பேசலாம், நிறைய விஷயங்களை பேசலாம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.